ஒரு சூப்பரான nuts laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேரிச்சம்பழம் சேர்த்து செஞ்சுருக்கேன். போன டைம் செஞ்சது வந்து திராட்சை, இந்த தடவை வந்து பேரிச்சம்பழம் சேர்த்து செஞ்சுருக்கேன். இனிப்பு இல்லாமல் செய்கிறோம். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் சாப்பிட்டுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். எல்லாமே வந்து nuts laddu பிடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். போன டைம் வந்து திராட்சை போட்டேன். இந்த தடவை வந்து பேரிச்சம்பழம் போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இங்கே வருங்க சீட்லெஸ் பேரிச்சம்பழம், இந்த மாதிரி பேரிச்சம்பழம் தான் வாங்கியிருக்கேன். ஒரு விதை இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும்.
mundri mundri, badam, பிஸ்தா, நிலக்கடலை, திராட்சை, பேரிச்சம்பழம்.
நெய் எடுத்து வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து nuts laddu செய்ய போகிறோம். இது வந்து தோல் இருக்குது. இதை கொஞ்சம் நம்ம வந்து இப்படி தோலை இப்படி பண்ணோம்னா வருது பாருங்கள். வறுத்த நிலக்கடலை பருப்பு தான். இதை புடச்சிட்டு நம்ம போடணும். இப்போ எல்லாத்தையும் அரைக்கிறது பார்க்கலாம். இதில் ஒரு வானொலி வச்சாச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்திக்க போகிறது இது badam பருப்பு. badam பருப்பு நம்ம வந்து இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு badam பருப்பு தான் நம்ம வறுக்கிறோம்.
நான் முடிக்கிட்டேன்.
லேசாக ஒரு மாதிரி கலர் ஆகும். அந்த டைமில் நம்ம நிறுத்திக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ அடுத்தது வந்து நம்ம mundri எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ mundri அதே மாதிரியே நம்ம வந்து லேசாக செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இதுக்கு மேலே mundri வறுக்கக்கூடாது பாருங்கள். லைட்டாக அப்படி புள்ளி புள்ளியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக வாசம் வரும். அப்போ எடுத்து கொட்டிக்கணும். இனி எடுத்து கொட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா நிலக்கடலை போட்டிருக்கேன். அது வறுத்த நிலக்கடலை தான் இருந்தாலும் இந்த ஏலக்காய் கூட போட்டு சும்மா ஒரு வறு வறுத்தெடுக்கலாம். சும்மா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சூடாக்கி எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏலக்காய் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும் லட்டுக்கு. அதுக்கு வேண்டி இது கூட நம்ம பாசிப்பருப்பு சேர்த்தலாம், பொட்டுக்கடலை சேர்த்தலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. அப்படி சேர்த்து அரைக்கும்போது அதுக்கு பேரே வேறு, பயோட்டின் லட்டுன்னு சொல்லுவாங்க. சீட்ஸ் எல்லாம் போட்டு அரைக்கலாம். இது வந்து என்னென்ன சீட்ஸ் போடலாம், சியா சீட்ஸு, பம்கின் சீட்ஸு, இந்த மாதிரி நிறைய சீட்ஸ் போடலாம். வெள்ளரி விதை இதெல்லாம் போடலாம். அதுக்கு வந்து பயோட்டின் லட்டுன்னு பேர். இது வெறும் nuts laddu. அவ்வளோதாங்க. லைட்டாக சூடேறிடுச்சு. இனி இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். இது என்ன சேர்க்க போகிறோன்னா, இந்த இதுக்கு வந்து பேர் பிஸ்தா பருப்பு. இது வந்து ரொம்ப விலை அதிகங்களாமா, ஆயிரத்தி எட்நூறுரூவாயோ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயோ சொன்னாங்க. இருந்தது இவ்வளோ தான் கடையில். அந்த இருந்ததை மட்டும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு இதுக்கு இது இந்த அளவு மட்டும் நாற்பத்தி ஒம்பது ரூபாய்ங்க. இதுக்கு இது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, இந்த ஃப்ளேவருக்காவது இருக்கட்டும் அப்படின்ட்டு அடிக்கடி நடந்து போய் வாங்க முடியாதுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, இந்த ஃப்ளேவரை மட்டும் போட்டுக்கலான்னு போன தடவை நூறு கிராம் போட்டேன். இந்த தடவை இவ்வளோ தான் கிடச்சிது. வாங்கிட்டு வந்து இதை மட்டும் வறுத்து உள்ளே கொட்டிக்கலாம். இருக்கிறதுலே இதாங்க விலை அதிகம். கடைசியாக வந்து நான் போட்டிருக்கிறது வந்து பேரிச்சம்பழம் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய்லேயே வறுக்கணும் பேரிச்சம்பழத்தை.
இது ஏலக்காய் இல்லையா?
ஏலக்காய் வறுத்துட்டேன்.
நெய்லேயே இந்த பேரிச்சம்பழத்தை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு எல்லாத்தையும் பொடி பண்ண போகிறோம். கடைசி வரலும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பேரிச்சம்பழத்தை வதக்கி வச்சு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஆறுனதுக்கு பின்னாடி அரைச்சிக்கலாம். நீங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ badam பருப்பும் கொஞ்சமாக இருந்துச்சுல அந்த பிஸ்தா பருப்பும் போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு பாருங்க பக்குவம் தர தரன்னு தான் அரைச்சிக்கணும். அடுத்தது நம்ம நிலக்கடலை ஏலக்காய் ரெண்டையும் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். நிலக்கடலையும் நல்லா குறை குறைப்பாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா குறை குறைன்னு அரைச்சாச்சு. இதையும் இன்னொரு பாத்திரத்தில் அந்த பாத்திரத்துலேயே கொட்டிக்கலாம். அடுத்தது mundri, முந்திரியும் அரைச்சாச்சு, அதையும் அந்த பாத்திரத்தோடு சேர்த்திக்கலாம். நம்ம பேரிச்சம்பழத்தை அரைக்க போகிறோம். இது கொஞ்சம் மிக்சி ஜார்லாம் பிடிக்கும், இருந்தாலும் அப்படியே அழுங்காமல் எடுத்து போட்டுற வேண்டியதான். இதுக்குள்ளே போட்டுட்டு தான் இதை பெசரி அதுக்கப்புறம் நெய் எல்லாம் போட்டு பிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மஞ்சிரும் நம்ம நெய் விட்டு வறுத்துருக்கோம்ல, இந்த மாதிரி ஆயிரும். இதனோட பசையை வச்சே தான் நம்ம இந்த laddu பிடிக்க போகிறோம். கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எலுக்கு உருக்கி வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் laddu பிடிக்கணும். நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் laddu நல்லா பிடிக்க வரும். பாருங்கள், இப்போ nuts எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். நல்லா குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இது கூட ஒன்று ரெண்டு ஏதாவது அரையாமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அதை கடிச்சு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை நெய்யில் வறுத்ததுனால சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இது அப்படியே இது எல்லாத்தையுமே மேஷ் பண்ணி பிணையணும். சரிங்களா? பாருங்கள், இப்படி இப்படி பிசையணும்.
நெய் ஊற்றி
லாஸ்ட்டாக நெய் ஊற்றிக்கலாம். இப்படி ஃபஸ்ட் நம்ம வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம வந்து போய் பாருங்கள் எப்படி உருண்டை உருண்டையாக வருதுன்ட்டு.
ம்
இப்படி ஊற்றி ஊற்றி நல்லா எல்லாத்துலேயும் வந்து இந்த பேரிச்சம்பழம் கலக்கணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். நான் பிசைஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னாவே இங்கே பாருங்க, சும்மாவே இப்படி பிடிச்சவங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆகும். அந்த பேரிச்சம்பழம் போட்டோம்ல அரைச்சி அது இருந்த இடம் தெரியாமல் அந்த அளவுக்கு நம்ம வந்து இதுக்குள்ளே அப்படியே பெசரி எடுத்துடணும். இந்த மாதிரி பெசரி எடுத்துடணும். இது எத்தனை உருண்டை ஆகிறதுன்னு நான் கடைசியில் காமிக்கிறேன். நெய் நல்லா சூடான நெய் விட்டு இப்போ பிடிக்க போகிறோம். வேணும்னா இதில் ஒரு நாலு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க நாட்டு சக்கரை இல்லாமல் சுகர் இல்லாமல் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க அப்படியே சாப்பிடலாம். இதில் ஒரு லைட்டான இனிப்பு இருக்கும், அதே போதுன்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம நெய் விட்டு உருண்டை கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிக்க போகிறோம். மேக்ஸிமம் இதுக்கு வந்து ஒரு நூறு மே நூறு எம்எல் நெய் தேவைப்படும். பார்த்திங்கன்னா நான் உருக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த நெய் வந்து ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு பத்துலினா ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பாதி ஊற்றிருக்கிறேன். சூடாக இருக்குது. நீங்கள் கை வச்சு இது பண்ண முடியலன்னா கொஞ்சம் கரண்டி வச்சு கூட பண்ணிக்கோங்க.
இந்த நெய் எல்லாத்துலேயும் கலக்கிற மாதிரி இப்படி நம்ம கலந்து விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கூட நெய் ஊற்றினேன், அப்போ தான் நல்லா இலக்கமாக வரும், நல்லா பிடிக்கிறதுக்குன்ட்டு. பாருங்கள், சின்ன சின்ன லட்டா ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு சொல்லி நம்ம சாப்பிடும்போது ஒரு அளவாக சின்னதாக பிடிச்சி வச்ச போதும். ரொம்ப பெருசாக பிடிக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு ஒன்று அந்த கணக்கில் சாப்பிட்ட போதும். இல்லைன்னா வெயிட் போட்டுரும் உங்களுக்கு. வெயிட் போட வேண்டியதில்லை. நல்லா வெயிட் கெயின் ஆகணுங்கிறவங்க நல்லா பெரிய பெரிய லட்டாக பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பார்த்தீங்களா அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா இந்த தட்டில் ஒன்று ஒன்றா இப்போ பிடிச்சி வச்சுட்டு நான் எத்தனை உருண்டை ஆகுதுன்னு உங்களுக்கு நான் வந்து கடைசியாக காமிக்கிறேன். இப்படி அழகாக பிடிக்க வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சூப்பராக அருமையாக வந்திருக்கும் laddu. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு சீக்கிரமாக எல்லாம் வறுத்து முடிச்சா தீர்ந்தது, எல்லாம் செஞ்சிடலாம் சீக்கிரமாக.
ம் சூப்பராக வந்திருக்குது laddu, nuts laddu.
இன்னும் உங்களுக்கு கலராக வேணும்னா ஆளி விதை, சியா சீட்ஸ் அதெல்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து நல்லா கலராக கிடைக்கும் laddu. நாட்டு சக்கரை சேர்த்துனீங்கனாலும் கலர் கிடைக்கும். நம்ம வந்து எது எதுவுமே சேர்த்தாமல் நம்ம வந்து laddu பிடிக்கிறோம். அதனால் உங்களுக்கு laddu வந்து ஒயிட் கலராக தான் வரும், இந்த கலராக தான் வரும். தர தரன்னு அரைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி தான் வரும் laddu. நல்லா நைஸாக வந்திருக்கு பாருங்கள். நான் எல்லா லட்டும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ வந்து இது நான் எண்ணி பார்த்துட்டேன், இருபத்தி ஒரு laddu நமக்கு கிடச்சிருக்குது. எல்லாத்துலேயுமே நான் நூறு நூறு கிராம் போட்டேன். பேரிச்சம்பழம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஆனால் திராட்சை போட்டு பிடிச்ச அளவுக்கு வந்து இனிப்பு இதில் வரல. இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. திராட்சையில் இனிப்பு அதிகமாக இருக்குது, இதில் கம்மியாக இருக்குது. laddu சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு laddu சாப்பிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். எப்படி இருக்குதுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Bye friends.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.